அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்கால். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்கிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த மேக்கிங் வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன ஆயில் பார்க்க போகிறோம்னா, நம்மகிட்ட ஹேர் ஆயிலில் நிறைய டைப்ஸ் இருக்குது. பிளாக் ஆயில் இருக்குது, ரெட் ஆயில் இருக்குது, ரோஸ் ஆயில் இருக்குது, இது மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம கிளைண்ட் ஒருத்தவங்க அவங்களுக்கு இளநீரை பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆயில் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எனக்கு இளநீரை பிரச்சனை இருக்குது, வந்து முதுநீரை பிரச்சனை இருக்குன்னா அவங்க தாராளமாக இந்த ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம கிளைண்ட் ஒருத்தவங்களுக்கு வந்து மீச தாடி அப்படிங்கிறது வளர மாட்டேங்குது, நான் என்னமோ எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தேன், நான் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு வந்து பியர்ட் க்ரோத்தும் இருக்க மாட்டேங்குது, மீசையும் வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான மீச தாடி க்ரோத் ஆயில் தான் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது நம்ம பார்த்து பார்த்து எல்லா மூலிகைகளையும் நம்ம வந்து ஆட் பண்ணி நம்ம ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை நீங்கள் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி மருந்து வந்து நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா, இல்லை மீசதாடி ஹெர்பல் ஆயில் வேணும் அப்படின்னா, சோப்பு வேணும் அப்படின்னா, நீங்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு கண்டிப்பாக WhatsApp பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு லிங்க்குக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.